வணக்கம். இன்றைய நம்ம கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஜேம்ஸ் ஆலன் 1911ல எழுதின ஒரு புத்தகம் 8 பில்லர்ஸ் ஆஃப் ப்ராஸ்பெரிட்டி, அதாவது செழிப்பின் 8 தூண்கள், அதோட ஆழமான கருத்துக்களை கொஞ்சம் அலசி பார்க்கலான்னு இருக்கோம். 100 வருஷத்துக்கு மேலாச்சு, ஆனால் இது இன்னைக்கும் நிறைய பேரை யோசிக்க வைக்குது.
ஆமா, நிச்சயமா.
இந்த புத்தகத்தோட முக்கியமா அவர் சொல்ல வர்றது என்னன்னா, உண்மையான செழிப்புங்கிறது சும்மா பணம் பொருள் சேர்க்கறது மட்டும் இல்ல, அது ஒரு ஆழமான நல்ல ஒரு அறநெறி அடித்தளத்துல கட்டப்படுதுங்கிறது தான். ஆலன் சொல்ற அந்த 8 தூண்கள்: ஆற்றல், அப்புறம் சிக்கனம், நேர்மை, முறைமை, பரிவு, உண்மை, பக்கச்சார்பின்மை, கடைசியா தன்னம்பிக்கை. இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த தூண்கள் வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம நம்ம நடைமுறை வாழ்க்கையில எப்படி ஒரு உண்மையான நீடிச்ச செழிப்புக்கு வழிகாட்டுதுன்னு உங்களோட சேர்ந்து கொஞ்சம் பாக்குறது தான்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். ஆலனோட வாழ்க்கையே இதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அவர் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வளர்ந்தவர். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு 15 வயசுலயே ஸ்கூலை விட்டு நின்னு குடும்பத்துக்காக வேலைக்கு போக வேண்டியதாச்சு. அப்படி இருந்தும் அவரோட முயற்சியால ஒரு கம்பெனில பெரிய பதவிக்கு வந்தாரு. ஆனா ஒரு 38 வயசுல டால்ஸ்டாயோட கருத்துக்களால ரொம்ப ஈர்க்கப்பட்டு அந்த வேலையை விட்டுட்டு ரொம்ப எளிமையா வாழ ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் எழுதுறது, தியானம் பண்றது, இதுல தான் கவனம் செலுத்தினாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, அவரோட ரொம்ப பிரபலமான ஒரு மனிதன் நினைப்பது போல் புத்தகம் மாதிரி இதுவும் அவரோட ஆழ்ந்த அனுபவத்தோட வெளிப்பாடுதான். சும்மா அட்வைஸ் மாதிரி இல்லாம அவர் வாழ்ந்து பார்த்து உணர்ந்ததை இதுல சொல்லியிருக்காரு.
சொல்றது வெறும் தியரி இல்ல, அது அவர் வாழ்க்கையிலிருந்து கிடைச்ச பாடம்னு சொல்லலாம். சரி, இந்த 8 தூண்களும் எப்படி ஒரு உண்மையான செழிப்பை உருவாக்குதுன்னு அவர் விளக்குறாரு. முத தூண் ஆற்றல். அதுல இருந்து ஆரம்பிக்கலாமா? இது சும்மா உடம்புல இருக்கிற சக்திய பத்தி மட்டும்தானா?
இல்ல, அப்படி இல்ல. ஆலன் ஆற்றல், அதாவது எனர்ஜிய இன்னும் கொஞ்சம் பரந்த அர்த்தத்துல சொல்றாரு. இது உடல் உழைப்பு மட்டும் இல்ல, மனசோட உறுதி, ஆர்வம், அப்புறம் நாம செய்யற வேலைகள்ல நாம போடுற முழு ஈடுபாடு, அந்த ஒரு உயிர் சக்தி இருக்கு இல்லையா, அதை குறிக்குது. ஆனா இதுல முக்கியமா அவர் என்ன சொல்றாருன்னா, இயற்கையை இயற்பியல் விதிகள் கண்ட்ரோல் பண்ற மாதிரி நம்ம மன உலகையும் நம்ம வெற்றியையும் சில அடிப்படை அறநெறி விதிகள் இயக்குதுன்னு சொல்றாரு.
ஓ,
இந்த விதிகளை நாம கண்டுக்காம விட்டா அது ஒழுக்கக்கேடு மட்டும் இல்ல, நம்ம ஆற்றலையே வீணடிச்சு குழப்பத்துக்கும் தோல்விக்கும் கொண்டு போய் விடும்னு சொல்றாரு.
இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ அறநெறிப்படி நடக்கிறதுங்கிறது சும்மா நல்லவனா இருக்கிறதுக்கு மட்டும் இல்லாம நம்ம சக்திய சரியா பயன்படுத்தி ஜெயிக்கிறதுக்குமான ஒரு வழியா? இது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆலன் என்ன சொல்றாருன்னா, இந்த அறநெறி விதிகள் பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி. அதை நாம உணர்ந்து அதுக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்கிட்டோம்னா நம்ம ஆற்றல் சரியான வழியில எந்த தடையும் இல்லாம பாயும்.
உதாரணத்துக்கு, ஒரு தப்பான வழியில நாம சக்தியை செலவழிக்கும் போது பயம், சந்தேகம் இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்வுகள் அந்த சக்தியை கொஞ்சம் உறிஞ்சிடும்.
ஆனா
நேர்மையா சரியா செயல்படும் போது நம்ம முழு சக்தியும் அந்த வேலையில குவியும். தியானம் பண்றது மூலமா இந்த விதிகளை உணரலாம், அது கூட நம்மள இணைச்சுக்கலாம்னு அவர் சொல்றாரு. அந்த ஒரு அலைன்மெண்ட் தான் உண்மையான நீடிச்ச ஆற்றலுக்கு ஆதாரம்.
சரி, அப்போ ஆற்றலுங்கிறது முதல் படி. ஆனா அந்த ஆற்றலை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறது முக்கியம். இதுதான் அடுத்த தூணான சிக்கனத்துக்கு கொண்டு வருதா? சிக்கனம்னு சொன்னாலே பொதுவா காசு சேமிக்கிறது தான் ஞாபகம் வரும்.
ஆமா, அதுதான் அடுத்த தூண், சிக்கனம், அதாவது எக்கனாமி. ஆனா ஆலன் இத பணத்தோட மட்டும் நிறுத்தல. இது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வளங்களையும், நம்ம நேரம், சக்தி, திறமை, வாய்ப்புகள், ஏன் நம்ம சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, ஓய்வு, நம்ம எண்ணங்கள் கூட, இது எல்லாத்தையும் புத்திசாலித்தனமா வீணாக்காம பயன்படுத்துறத குறிக்குது. அவரு இயற்கையை உதாரணம் காட்டுறாரு பாருங்க. இயற்கையில எதுவுமே வீணாகிறது இல்ல இல்லையா? எல்லாமே ஒரு சுழற்சியில மறுபடியும் பயன்பாட்டுக்கு வருது.
உண்மைதான், வேஸ்ட் கூட உரமா மாறுது. அப்ப மனுஷங்க கிட்ட இந்த சிக்கனம் எப்படி இருக்கணும்னு அவர் சொல்றாரு?
மனுஷங்க கிட்ட இது ஒரு தார்மீக குணம் மாதிரி இருக்கணும்னு ஆலன் சொல்றாரு. பணத்தை கவனமா கையாள்றதுங்கிறது நம்ம உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் கூட கட்டுப்படுத்தி அதை ஆக்கப்பூர்வமான வழியில திருப்புறதோட சம்பந்தப்பட்டது. வெறும் கஞ்சத்தனமும் சிக்கனம் இல்ல, உதாரித்தனமும் சிக்கனம் இல்ல. அது ஒரு பேலன்ஸ். உங்க வருமானத்துல ஒரு பகுதியை சேமிச்சு மத்தத தேவைக்கு திட்டமிட்டு செலவு பண்ற மாதிரி நம்ம நேரத்தையும் மன ஆற்றலையும் கூட எதுக்கு செலவு பண்றோங்கிறதுல ஒரு ஒழுங்கு, ஒரு தேர்வு இருக்கணும். இது ஒரு ஆழமான மன ஆன்மீக ஒழுங்குன்னு அவர் சொல்றாரு.
புரியுது. ஆற்றல் அதை சரியா பயன்படுத்த சிக்கனம். அடுத்ததா நேர்மை, இன்டெகிரிட்டி. இது ஆலன் ரொம்ப ரொம்ப முக்கியமான தூணா நினைக்கிற மாதிரி தெரியுதே. ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்?
ஆமா, நேர்மை, அதாவது இன்டெகிரிட்டி. ஆலனோட பார்வையில இதுதான் ஃபவுண்டேஷன் மாதிரி. ஆற்றல், சிக்கனம், திறமையெல்லாம் இருக்கலாம். ஆனா நேர்மை இல்லைன்னா மத்த எல்லாமே ஒரு மணல் வீடு மாதிரி இடிஞ்சு விழுந்துரும்னு சொல்றாரு. ஏன்னா உண்மையான நீடிச்ச செழிப்புங்கிறது மத்தவங்களோட நம்பிக்கையை வச்சு தான் வருது. தப்பான வழியில ஏமாத்தி வர்ற வெற்றி கொஞ்ச நாளைக்கு தான். அது கூட எப்பவும் பயமும் சந்தேகமும் இருக்கும்.
ஆனா நடைமுறையில பார்த்தா சில சமயம் நேர்மை இல்லாதவங்க கூட ஜெயிக்கிற மாதிரி தெரியுதே. அத பத்தி ஆலன் என்ன சொல்றாரு?
ஆலன் அந்த மாதிரி கொஞ்ச நாள் வர்ற வெற்றியே உண்மையான செழிப்பா ஏத்துக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கிட்ட பொருள் வாங்குறவங்களுக்கோ இல்ல நம்ம கூட பழகுறவங்களுக்கோ நாம கொடுக்கற மதிப்பு உண்மையா இருக்கணும். இது பொருளுக்கு மட்டும் இல்ல, சேவை, உறவுகள் எல்லாத்துக்குமே பொருந்தும். நேர்மையா இருக்கிறவர் ஆரம்பத்துல கொஞ்சம் மெதுவா முன்னேறலாம். ஆனா போக போக அவருக்கு நம்பிக்கை, நல்ல பேரு, உண்மையான நிலையான வெற்றி கிடைக்கும். நேர்மை இல்லாதது கடைசியில தோல்வியில தான் முடியுங்கிறது அவரோட வாதம். அவர் நேர்மையோட 4 அம்சங்களை சொல்றாரு. வெளிப்படையா உண்மையை பேசுறது, தப்பு செய்யாம இருக்கிற தைரியம், ஃபியர்லெஸ்னஸ், ஒரு நல்ல நோக்கத்தோட செயல்படுறது, பர்பஸ்ஃபுல்னஸ், அப்புறம் எந்த சோர்ட்ன வந்தாலும் அசையாம நிக்கிற தன்மை, இன்வின்சிபிலிட்டி.
இந்த நேர்மை தான் ஒருத்தருக்கு உண்மையான மன அமைதியையும் பலத்தையும் கொடுக்குது.
ஓகே, நேர்மைங்கிற அந்த வலுவான அஸ்திவாரத்துக்கு அப்புறம் ஆலன் முறைமை, அதாவது சிஸ்டம் பத்தி பேசுறாரு. இது கொஞ்சம் செயல்முறை சம்பந்தப்பட்ட மாதிரி இருக்கு. ஒழுங்கு, அமைப்பு. இது எப்படி செழிப்படைய உதவும்?
இது ரொம்பவே உதவும். முறைமைங்கிறது குழப்பத்தை நீக்கி நம்ம செயல்திறனை கூட்டுறது. ஒரு வீடு கட்டணும்னா ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு பிளான் வேணும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கைக்கும் வேலைக்கும் ஒரு ஒழுங்கு, ஒரு அமைப்பு தேவை. ஆலன் என்ன சொல்றாருன்னா, சில சமயம் ஒழுங்கே இல்லாம இருக்கிறவங்க கூட எதேச்ச சில வெற்றி அடையலாம். ஆனா பெரிய அளவுல இல்லனா நீடிச்ச வெற்றி வேணும்னா ஒரு முறையான அணுகுமுறை கண்டிப்பா வேணும். ஒரு ஒழுங்கான மனசு, திட்டமிட்ட செயல்பாடு இல்லனா நம்ம ஆற்றலும் நேரமும் சிதறி வீங்காயிடும்.
நீங்க முன்னாடி சொன்னது ஞாபகம் வருது. பிரபஞ்சமே ஒரு ஒழுங்குல இயங்குதுன்னு. கோள்கள், பருவக்காலங்கள், அந்த பெரிய விஷயத்த நம்ம அன்றாட வாழ்க்கையோட எப்படி அவர் கனெக்ட் பண்றாரு?
ரொம்ப சரியா கனெக்ட் பண்றாரு. பிரபஞ்சத்தோட அந்த ஆர்டர் மாதிரி நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை, நம்ம வேலை, நம்ம பிசினஸ் எல்லாத்துலயுமே ஒரு ஒழுங்கு தேவை. இது தேவையில்லாத வேலைகளை குறைக்கும், நேரத்தையும் சக்தியும் மிச்சப்படுத்தும், உற்பத்தி திறனை அதிகரிக்கும். ஆலன் முறைமையோட 4 முக்கிய கூறுகளை சொல்றாரு. 1, தயார் நிலை, ரெடினஸ், அதாவது என்ன நடந்தாலும் சமாளிக்க தயாரா இருக்கிறது. 2, துல்லியம், அக்யூரசி, செய்யற வேலைய தப்பில்லாம தரமா செய்யறது. 3, பயன்பாடு, யூட்டிலிட்டி, நடைமுறைக்கு ஏத்த பயனுள்ள வழிகளை பயன்படுத்துறது. 4, விரிவான தன்மை, காம்ப்ரஹென்சிவ்னஸ், சின்ன சின்ன விவரத்தையும் சேர்த்து ஒரு பெரிய இலக்கை நோக்கி வேலை செய்யற திறமை. இந்த சிஸ்டம் இல்லைன்னா எவ்வளவு ஆற்றல் இருந்தாலும் எவ்வளவு நேர்மையா இருந்தாலும் இலக்கை அடையிறது கஷ்டம்.
சரி, ஆற்றல், சிக்கனம், நேர்மை, முறைமை இதெல்லாம் பார்க்கும்போது பெரும்பாலும் தனிநபர் சார்ந்த குணங்களா தெரியுது. ஆனா அடுத்த தூண் பரிவு, சிம்பத்தி. இது மத்தவங்களோட நம்ம உறவை பத்தி பேசுதா?
ஆமா, பரிவும் நம்ம குணத்துக்கு ஒரு மென்மையையும் அழகையும் கொடுக்குதுன்னு ஆலன் சொல்றாரு. இது சும்மா மத்தவங்களுக்காக பாவப்படுறதில்ல. இது ஒரு ஆழமான புரிதல். மத்தவங்களோட நிலைமையில நம்மள வச்சு பார்க்கிற திறமை, சுயநலம் இல்லாம இருக்கிறது, உண்மையான அக்கறை காட்டுறது, இது நம்மள மத்தவங்களோட இணைக்குது, நம்ம பார்வையை இன்னும் பெருசாக்குது.
ஆனா பரிவுங்கிறது கொஞ்சம் எமோஷனலா தெரியுதே. இது பிராக்டிக்கல் வெற்றிக்கு எப்படி உதவும்? சில பேர் நினைக்கலாம், கொஞ்சம் கடினமா இருந்தா தானே ஜெயிக்க முடியும்னு.
ஆலன் நீங்க சொல்றது மேலோட்டமான உணர்ச்சி இல்ல. உண்மையான பரிவுங்கிறது மத்தவங்களோட தேவைகளையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. இது மத்தவங்களோட சந்தோஷத்திலையும் துக்கத்திலையும் பங்கு கொள்ள வைக்கும். கருத்து வேறுபாடு இருந்தா கூட அதை தாண்டி ஒரு நல்ல சூழலை உருவாக்கும். ஆலன் சொல்ற பரிவோட குணங்கள் உண்மையான கருணை, கொடுக்கறதுல சந்தோஷம் பார்க்கிற தாராள மனப்பான்மை, அதிகாரத்தை காட்டாம மென்மையா நடந்துக்கிறது, அப்புறம் மத்தவங்களோட உள் உணர்வுகளை புரிஞ்சுக்கிற உள்நோக்கு, இன்சைட்.
பர்சனல் லைஃப்லயும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் சரி, இந்த பரிவு இல்லைன்னா மத்தவங்களோட ஒத்துழைப்பை பெறுறது கஷ்டம், அது தோல்விக்கு வழிவகுக்கும்னு சொல்றாரு. அதே சமயம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு விமர்சன பார்வையும் இருக்கு. இன்னைக்கு இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு பேசுறோம் இல்லையா? பரிவு மட்டும் வெற்றிக்கு கேரண்டி இல்ல, மத்த திறமைகளும் வேணுங்கிற வாதமும் இருக்கு. ஆனா ஆலனோட பார்வையில பரிவுங்கிறது மனித உறவுகளோட மையத்துல இருக்கிற ஒரு முக்கியமான குணம்.
புரியுது. பரிவுக்கு அடுத்ததா உண்மை, சின்சியாரிட்டி. இதுவும் நேர்மைக்கு கொஞ்சம் பக்கத்துல வர்ற மாதிரி இருக்கே. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நேர்மைங்கிறது நம்ம செயல்கள் சரியா தர்மப்படி இருக்கான்னு பாக்குறது. உண்மைங்கிறது நம்ம எண்ணம், சொல், செயல் இது மூணும் ஒன்னா இருக்கான்னு பாக்குறது. அதாவது நாம வெளியே சொல்றதும் உள்ளுக்குள்ள நினைக்கிறதும் அதன்படி நடக்கிறதும் ஒன்னா இருக்கிறது. பாசாங்க இல்லாம உள்ளொன்னு வச்சு வெளியொன்னு பேசாம இருக்கிறது. இதுதான் மனித சமூகத்தோட அடிப்படையன்னு ஆலன் சொல்றாரு.
நம்மளோட அன்றாட வாழ்க்கை இந்த உண்மையை நம்பிதான் நடக்குதுங்கிறாரா?
ஆமா, நம்ம பிசினஸ் டீலிங்ஸ், சமூக உறவுகள் எல்லாமே மொத்தவங்க உண்மையா இருப்பாங்கங்கிற நம்பிக்கையில தான் நடக்குது. ஆலன் வந்து ஷேக்ஸ்பியரோட டைமன் ஆஃப் ஏத்தன்ஸ் நாடகத்தை உதாரணம் காட்டி, மனுஷங்க மேல நம்பிக்கை போயிடுச்சுன்னா அது எப்படி ஒருத்தரை விரக்திக்கும் தனிமைக்கும் தள்ளுன்னு விளக்குறாரு. பாசாங்கத்தனம் நம்ம தார்மீக பலத்தை குறைச்சு நம்மள பலவீனமாக்கிடும். உண்மையான மனுஷங்களோட குணங்களா ஆலன் சொல்றது எளிமை, சிம்பிளிசிட்டி, ஆடம்பரமோ செயற்கைத்தனமோ இல்லாம இயல்பா இருக்கிறது. உண்மையான கவர்ச்சி, அட்ராக்டிவ்னஸ், அது போலி வேஷத்தால வராம குணத்தால வர்றது. ஊடுருவல், பெனிட்ரேஷன், மத்தவங்களோட பாசாங்க கண்டுபிடிக்கிற திறன்மை. அப்புறம் சக்தி, பவர், உண்மையிலிருந்து வர்ற ஒரு தார்மீக சக்தி.
சரி, உண்மைக்கு பிறகு ஏழாவது தூண் பக்கச்சார்பின்மை, இம்பார்ஷியாலிட்டி. இது தப்பெண்ணங்களை நீக்கிறத பத்தி. இதை ஏன் செழிப்புக்கு இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா தப்பெண்ணங்கள், அதாவது பிரெஜுடிஸ், நம்ம பார்வையை சுருக்குது, நம்ம எடுக்கிற முடிவுகளை தப்பா வழி நடத்துது, அப்புறம் மத்தவங்களோட நாம இணக்கமா வாழ்றதை தடுக்குதுன்னு ஆலன் சொல்றாரு. அது இனமா இருக்கலாம், மதமா இருக்கலாம், சமூக ரீதியா இருக்கலாம், இல்ல வேற எந்த விதமான தப்பெண்ணமா வேணா இருக்கலாம். அதெல்லாம் நம்ம வளர்ச்சிக்கு தடைக்கல்லா இருக்குது. பக்கச்சார்பின்மை இல்லாத மனநிலையில இருக்கிறவர் எந்த சூழ்நிலையும் எந்த நபரையும் திறந்த மனசோட பாப்பாரு, உண்மையை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாரு. ஆனா தப்பெண்ணம் இருக்கிறவர் ஏற்கனவே அவர் மனசுல இருக்கிற முடிவுகளோட தான் பாப்பாரு. அது அவரை தப்பான வழிக்கு கொண்டு போகும்.
அப்போ பக்கச்சார்பின்மைங்கிறது சும்மா கோர்ட்ல நீதி சொல்றது மட்டும் இல்ல, அது நம்ம மன ஆரோக்கியத்துக்கும் வெற்றிக்கும் கூட அவசியமா?
நிச்சயமா. ஆலன் சொல்றாரு, பக்கச்சார்பற்றவர் வாழ்க்கையை ஒரு இனிமையான பயணமா பார்க்கறாரு. ஆனா தப்பெண்ணம் உள்ளவருக்கு அது ஒரே தடை ஓட்டம் மாதிரி தான் தெரியும். பக்கச்சார்பின்மைங்கிறது வெறும் சரி தப்புன்னு தீர்ப்பு சொல்றதில்ல. அது பலவிதமான கருத்துக்களையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, நம்ம சொந்த விருப்பு வெறுப்பை தாண்டி விஷயங்களை உள்ளதுள்ளபடி பார்க்கறது.
இதோட பண்புகளை ஆலன் சொல்றது நீதி, ஜஸ்டிஸ், நியாயமா நடந்துக்கிறது, பொறுமை, பேஷன்ஸ், அவசரப்படாம நிதானமா யோசிக்கிறது, அமைதி, கேம்னஸ், உணர்ச்சி வசப்படாம சமநிலையில் இருக்கிறது, அப்புறம் ஞானம், விஸ்டம், பரந்த பார்வையோட கூடிய அறிவு. இங்கேயும் ஒரு விஷயத்தை பார்க்கணும். சில தப்பெண்ணங்கள் நம்ம மனசளவுல மட்டும் வர்றதில்ல, சமூகத்துல இருக்கிற அமைப்பு ரீதியான ஏற்றத்தாழ்வுகளால கூட உருவாகலாம். அதனால தனிப்பட்ட முறையில பக்கச்சார்பு இல்லாம இருக்கிறதோட அந்த அமைப்பு ரீதியான பிரச்சனைகளையும் கவனிக்கணுங்கிற பார்வையும் இன்னைக்கு முக்கியமா இருக்கு. உமா பார்க்கல. அவர் எமர்சனோட செல்ஃப் ரிலையன்ஸ் கட்டுரையிலிருந்து நிறைய இன்ஸ்பிரேஷன் எடுத்திருக்காரு. தன்னம்பிக்கைங்கிறது நம்மளோட உள்ளார்ந்த திறனையும் மதிப்பையும் நாமளே உணர்ந்து மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன நினைப்பாங்கன்னு பார்க்காம நம்ம சொந்த மனசாட்சிப்படி நம்ம அறிவுக்கு சரிப்பட்டபடி செயல்படுறது. அதே சமயம் இது ஒரு விதமான பணிவோடு சேர்ந்தது. நம்ம குறைபாடுகளையும் தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து கத்துக்கிற ஆர்வத்தோட இருக்கிறது.
அப்போ இது மத்தவங்க கிட்ட இருந்து உதவி வாங்குறத தடுக்குதா?
இல்ல, அப்படி இல்ல. இது தேவையில்லாம மத்தவங்கள சார்ந்து இருக்கிறத, அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறத மறுக்குது. தன்னம்பிக்கை இருக்கிறவர் சுயமா சிந்திச்சு முடிவெடுப்பாரு, தன்னோட உழைப்ப நம்புவாரு, சமூகத்துக்கு தன்னால முடிஞ்சதை செய்ய முயற்சி பண்ணுவாரு. உதவி தேவைப்படும் போது கேட்க தயங்க மாட்டாரு. ஆனா தான் வாழ்க்கையோட பொறுப்பை தானே எடுத்துக்குவாரு. இதோட முக்கிய குணங்கள் உறுதியா முடிவெடுக்கிறது, டிசிஷன், எடுத்த முடிவுல உறுதியா நிக்கிறது, ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ், சுயமரியாதையோட கூடிய டிக்னிட்டி, அப்புறம் சிந்தனையிலையும் செயலிலையும் சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ். இந்த தன்னம்பிக்கை தான் ஒருத்தரை மத்த தூண்களையும் நல்லா புடிச்சிட்டு நிக்க வைக்குது.
ஆக ஆற்றல், சிக்கனம், நேர்மை, முறைமை, பரிவு, உண்மை, பக்கச்சார்பின்மை, தன்னம்பிக்கை. இந்த 8 தூண்களும் தனித்தனியா முக்கியம்னாலும் எல்லாம் ஒன்னோடொன்னு சேர்ந்து ஒன்ன ஒன்னு சார்ந்து செயல்படும் போதுதான் ஆலன் சொல்ற அந்த டெம்பிள் ஆஃப் ப்ராஸ்பெரிட்டி உருவாகுது. இது வெறும் பணத்தை பத்தி இல்லங்கிறது ரொம்ப தெளிவா புரியுது.
மிக சரியா சொன்னீங்க. ஆலன் இந்த புத்தகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்றதுன்னும் பிசினஸ் டெக்னிக்ஸும் அதிகம் பேசல. ஏன்னா அதெல்லாம் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறும். ஆனா இந்த 8 தூண்களா அவர் சொல்ற அறநெறி கொள்கைகள் எப்பவுமே பொதுவானது, நிலையானது. அவர் திரும்ப திரும்ப சொல்றது, உண்மையான செழிப்புங்கிறது ஒரு மனநிலை, ஒரு குணம், ஒரு தார்மீக சக்தி. அது நல்ல ஆரோக்கியம், மன அமைதி, திருப்தியான உறவுகள், ஒரு பயனுள்ள வாழ்க்கைன்னு பல வழியில வெளிப்படும். பொருள் வளம்ங்கிறது இதோட ஒரு பகுதியா இருக்கலாம், ஆனா அது மட்டுமே முழுமையான செழிப்பில்ல.
ஜேம்ஸ் ஆலனோட செழிப்பின் 8 தூண்கள் பத்தின நம்ம இந்த கலந்துரையாடல் இந்த 100 வருஷ பழைய கருத்துக்களோட ஆழத்தையும் இன்னைய வாழ்க்கைக்கும் இது எப்படி பொருந்துங்கிறதையும் ஓரளவுக்கு உங்களுக்கு உணர்த்தி இருக்கும்னு நம்புறோம். முக்கியமா நம்ம எடுத்துக்க வேண்டியது, உண்மையான நீடிச்ச செழிப்புங்கிறது நம்ம குணங்களோட அஸ்திவாரத்துல தான் கட்டப்படுதுங்கிறது தான்.
ஆனாம் ஆற்றல், சிக்கனம், நேர்மை, முறைமை, பரிவு, உண்மை, பக்கச்சார்பின்மை, தன்னம்பிக்கை இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் இல்ல. இவை ஒரு நிறைவான, அர்த்தமுள்ள, உண்மையான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழிகாட்டிகள். ஆலனோட பார்வையில உண்மையான செல்வம் நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல இல்ல. அது நம்ம குணத்துல, நம்ம மன அமைதியில, நம்ம ஆரோக்கியத்துல, மத்தவங்களோட இருக்கிற நம்ம உறவுல இருக்கு.
இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைய உலகம் பெரும்பாலும் வெளியே தெரியற வெற்றிக்கும் வேகமா கிடைக்கிற ரிசல்ட்டுக்கும் பொருள் வசதிகளுக்கும் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஆலன் சொல்ற இந்த அகத்தூண்டுகளுக்கு, நேர்மை, பரிவு, தன்னம்பிக்கை மாதிரி குணங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கறது நீங்களும் நானும் வெற்றியையும் நிறைவையும் பாக்குற விதத்தை எப்படி மாத்தலாம்? இது சும்மா பழைய காலத்து விஷயம்னு ஒதுக்கிடலாமா? இல்ல இதுல இன்னிக்கும் நாம கத்துக்க ஏதாவது இருக்கா?
யோசிச்சு பாருங்க. இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.